ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மதுரையில் ஜிகே ஃபேஷன் அப்படிங்கிறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இவங்க பியூர்லி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆவாசா, அவீரா, துணி, அதுக்கப்புறம் ஆரிஃபான்னு சொல்லி சூப்பர்வான பிராண்ட்ஸ்லாம், அம்ப்ரல்லா குர்த்திஸ்லாம் வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட்க்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிராண்டட் குர்த்திலாம் கிடைக்குது. சைட் கட்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் வச்சு சேல் பண்ணுறாங்க. நீங்கள் ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். மதுரையில் இருக்கவங்க யாராவது நேரில் போய் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அவங்க அலோவ் பண்ணால் நீங்கள் நேரில் கூட வாங்கிக்கலாம். பியூர்லி ஆன்லைன். நீங்கள் எந்த ஊரில் இருந்து வேணாலும் இவங்க கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸை வாங்கலாம். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக சிஸ்டர் வந்து ஃபேஸ் காட்ட விரும்பல, அதனால தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி என்ன கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம்?
நம்ம ஆரிஃபா, ஆன்வியூ, பிராஞ்சோல், அப்புறம் வந்து ஆம், துணி பிராண்டு, அவீரா பிராண்டு, எல்லாம் பிராண்டட் குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ப்ரைஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குது சிஸ்டர்?
நம்ம short tops hundred rupees, palazzo pant hundred ருபீஸ்னு கொடுக்குறோம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு.
ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் சிஸ்டர், ஆமாம் சிஸ்டர்.
ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்துடலாமா?
Yes ma'am.
So உங்களோட யூடியூப் சேனல் பேர், உங்களோட ஃபேஷன் பேர் என்னன்னு சொல்லிடுங்க மேம்.
எங்களோட யூடியூப் சேனல் வந்து GK fashion ma'am.
ஆ so GK ஃபேஷன்ற நேமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐடிஸ் இருக்கனால நம்ம வந்து இவங்களோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்பிளேல வருது. நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், அவங்க வந்து உங்களுக்கு சூப்பராக கலெக்ஷன்ஸ் அனுப்பிடுவாங்க. ஸோ மெசேஜ் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே தான் இந்த பிஸ்னஸை வந்து சிம்பிளாக சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து பொறுமையாக உங்களுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணி என்னென்ன கலெக்ஷன் வேணும்னு எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க. வாங்க, வீடியோ டிலே பண்ணாமல் கலெக்ஷன்ஸ்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற குர்த்தி என்ன குர்த்தி மேம்?
இது ஆரிஃபா பிராண்டு சிஸ்டர். இது காட்டன் காட்டன் மெட்டீரியல்.
ஆரிஃபா பிராண்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்ப்ரெல்லா குர்த்தி, நல்ல பியூர் காட்டன். இது வந்து எல்லா கிளைமேட்டுக்குமே போடலாம். நல்லா வந்து திக்னஸ் வந்து நல்லா இருக்குது.
இது வந்து ரியல் வந்து real mirror.
real mirror, fake Mirror கிடையாதுங்க, அது ரியல் மிரரு. நல்லா த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் இருக்குது. நாட் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன ma'am?
Price three eighty sister.
Just three eighty தான்.
ஆமாம் சிஸ்டர், த்ரீ எயிட்டி தான் சிஸ்டர்.
த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங்க, த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இது வந்து என்னென்ன சைஸஸ் மேம் இருக்குது?
இது இது வந்து எக்ஸல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது சிஸ்டர்.
எக்ஸல் சைஸு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு எது பிடிக்குதோ எக்ஸல் சைஸ் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது.
ஆமாம், ஆனால் கலர்ஸ்
ஸோ இப்போ வந்து இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, காட்டுறோம் பாருங்கள். ஸோ இதில் வந்து ஒரு அழகான ஒயின் கலர் இருக்குது, கேண்டி பிங்க் கலர் இருக்குது, அப்புறம் ஒரு அழகான ஸ்கை ப்ளூ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாந்தலூர் கலரு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டிலே இன்னொரு சூப்பரான டிசைன் பார்க்க போகிறோம். இதுவும் த்ரீ எயிட்டி தான். த்ரீ எயிட்டியில் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா சூப்பராக எம்ப்ராய்ட் போட்டிருக்கு. கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க.
கீழேயும் வந்து அதே டிசைன் வந்து சிஸ்டர்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரில்லையும் சேம் டிசைன் ஃபாலோ ஆகும். ஒரு கோல்டன் ஃபாயில் பிரிண்ட் உள்ள வந்து இடையில கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து இது வந்து எக்ஸல் அவைலபிள் இருக்கு.
காட்டன். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது சிஸ்டர்.
இதுலையுமே நாலு கலர் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து நாட் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒயிட்டில் வந்து அழகான ஒரு ரெட் மாதிரி, ஒரு டொமேட்டோ ரெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது. அடுத்து க்ரீனு, அடுத்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான பிளாக் கிரே மாதிரி இருக்குங்க.
அது
இது ஒரு பிங்க்கு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுவும் த்ரீ எயிட்டியா?
த்ரீ எயிட்டி தான் சிஸ்டர்.
இதுவும் த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்க்குறது என்ன ப்ரைஸ் மேம்?
இது வந்து three ninety sister.
Three ninety. அழகான பிளாக் கலருங்க, சூப்பராக இருக்குது.
ஆரிஃபா பிராண்டோடையது. குவாலிட்டி நல்லா
ஆரிஃபா பிராண்டு. இது வந்து ஒரு மாதிரி க்ரஷ் டைப்பில் இருக்குங்க உங்களுக்கு பிரெஸ்ட் கிட்ட மட்டும். ஸோ நல்லா ஒரு
ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் மேம். நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ரயான் மெட்டீரியல், நல்லா லென்த்தியாகவே இருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
சரி, அதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வாடாமல்லி கலர், ஒரு ஒயின் கலர்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் கலரு. கேண்டி பிங்க் இருக்குது. அடுத்து ஒரு மைல் ப்ளூ, ஸோ பிளாக். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அடுத்த குர்த்தி என்ன சிஸ்டர் ரேட்டு?
இதுவும் த்ரீ நைன்ட்டி தான் சிஸ்டர்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது த்ரீ நைன்ட்டி ப்ரைஸில். இது எல்லாமே ஆரிஃபா அப்படின்னு சொல்கிற பிராண்டு. நல்ல மெட்டீரியல் வந்து இதில் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பேஸில் வந்து டாட் டாட்டாக கொடுத்துருக்காங்க.
லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க சிஸ்டர்.
லேஸ் ஒர்க் ஃபுல்லாகவே லேஸ் ஒர்க்குங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இது வரைக்கும் நம்ம வீடியோவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்ததில்ல. இது கொஞ்சம் யூனிக்காக வச்சுருக்காங்க. ஸோ இன்னொன்று இவங்க வீட்டில் வச்சு சேல் பண்ணுறாங்க. பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் இவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஜிகே ஃபேஷன்னு சொல்லி. ஸோ த்ரீ நைன்ட்டி.
இதில் கலர்.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ஆமாம் சிஸ்டர்.
இதில் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து அழகாக எக்ஸல் எல்லாமே சைஸ் வந்து எக்ஸல் தான் இதில் இருக்குது.
எக்ஸல் எக்ஸல் எக்ஸல்
ஒரே ஒரு சைஸ் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா wine colour, black, candy pink and yellow. இந்த நாலு கலர் ரொம்ப மெயினான கலருங்க. த்ரீ நைன்ட்டி. இது வந்து சிங்கிள் கலர் தாங்க available. M L X L double X L இருக்குது. இது ப்ரைஸ் மேம் த்ரீ நைன்ட்டி.
இதுவும் த்ரீ நைன்ட்டி தான் சிஸ்டர்.
இதில் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. முதல் பார்த்தது எக்ஸல் வரைக்கும் தான் இருந்தது. இது வந்து நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. நான் சைடில் வந்து உங்களுக்கு சைஸு ப்ரைஸ் வந்து போடுறேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
த்ரீ நைன்ட்டி தான் sister.
இது வந்து three ninety size ma'am?
M L double X L.
So double X L வரைக்கும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஸோ எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. Three ninety தான்.
Single colour Single colour.
Single colour. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிங்கிள் டிசைன் கலர் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா இது ஒரு காட்டன்.
Lining
இதில் வந்து லைனிங் கொடுத்துருக்குங்க உள்ள. லைனிங்கோட த்ரீ நைன்ட்டினா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இதுக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பேண்ட் போட்டிங்கன்னா ஃபங்க்ஷன் வேற யூஸ் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஒரு நாட் வேறு வந்துடுது இதில் சூப்பராக. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேட்டர்ன் தான். இது கொஞ்சம் வந்து ஒரு லைட்டாக ஒரு பிங்க் ஷேட் மாதிரி, பீச் கலர் மாதிரி ஒரு ஷேடு. இதுலேயுமே உங்களுக்கு M to double X L size available இருக்குது. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு இந்த பியூட்டிஃபுல்லான குர்த்தி கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு லைனிங் வந்து உள்ளே வந்துடும். ஸோ த்ரீ நைன்ட்டிக்கு ஜஸ்ட் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் பார்க்குறது ஒரு சிங்கிள் பேட்டர்ன் தான். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க குர்த்தி வந்து Alia cut cum Naira cut kurti, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இதோட price ma'am Four hundred தான் இதோட ப்ரைஸு.
just four hundred sister.
ஃபோர் ஹண்ட்ரட்க்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு குர்த்தி கிடைக்கும். பாருங்க, ஃபுல்லாகவே சமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இது பேஸ்டல் கலரில் கொடுத்துருக்காங்க sister.
Size sister M to double X so M to double X L size வந்து அவைலபிள் இருக்குது.
M L double X
இது பார்க்க போகிறது ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் உள்ள குர்த்தி. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்ட் பேட்டர்னில் வருது.
heavy work கொடுத்துருக்காங்க.
அழகான ப அழகான பர்பிள் கலர், நல்லா பியூர் ரயான் மெட்டீரியல், நல்லா ஹெவியாக இருக்குது. கிளாத் வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். பிராண்டட் வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, காட்டுறேன். இது size ma'am
X L size sister.
X L size மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. Dark purple, light peach colour, ஒரு சூப்பர்வான பிளாக் கலர், இது எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது ஒரு சிங்கிள் குர்த்தி. இந்த குர்த்தி நல்லா ஒரு அழகான ஒயிட் கலரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது மெட்டீரியலே. இது வந்து ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன், உள்ள ஸ்லீவ் இருக்கும், நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
Sleeve இருக்குது, லைனிங் இருக்குது,
இது ஃப்ளாரல் பிரிண்ட்ஸ் மாதிரி இருக்கும், உள்ள லைனிங் கிளாத் கொடுத்து நல்லாவே சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க.
ஸ்லீவ் உள்ள அட்டாச்.
ஹேண்ட்ஸ் பாருங்கள், உள்ள ஸ்லீவ் வந்து இருக்குது. நீங்கள் வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இதை இப்படி வேர் பண்ணிவிட்டு ஒரு கோட் மாதிரி போட்டுக்கலாம், ஓவர் கோட் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து சூப்பராக ஓவர் கோட் போட்டுக்கலாம்.
பெல்ட்டு இருக்கு சிஸ்டர். பெல்ட்டும் அவைலபிள் இருக்குது sister.
இதில் வந்து பெல்ட் இருக்குது பாருங்கள். இதோட price ma'am
Four thirty sister.
Four thirty ருபீஸ்க்கு இவ்வளோ பியூட்டிஃபுல்லான குர்த்தி கொடுக்குறாங்க.
M to double X L available sister.
M to double X L. இந்த குர்த்தியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி தானே சிஸ்டர்?
ஆமாம் சிஸ்டர்.
ஃபோர் டுவெண்ட்டி. இப்போ இது வந்து நான் காட்டுறேன் பாருங்க, அவங்க போட்டிருக்காங்க, அந்த சிஸ்டர் போட்டிருக்க சேம் குர்த்தி தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் வந்தோன்னு பார்த்தோன்னு நினச்சேன் எப்படியோ ஒரு தௌசண்ட் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். பட் அவ்வளோ நல்லா இருந்தது குர்த்தி.
Just four twenty. Sizes sister?
M to double X L sister.
M to double X L இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. பிராண்டட் குர்த்தி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த குர்த்தி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அழகாக ஒரு ஃப்ளாரில் வந்து ஒர்க் வந்துடுது. நல்ல பியூர் காட்டன் வித் லைனிங்கோட வருது. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இந்த குர்த்தி வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நல்ல லாங்கு, செம்ம கிராண்டு, நல்லா இருக்குங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குது. வெளியெல்லாம் வாங்குறதுக்கு இவங்ககிட்டே வந்து வாங்கிடலாம் போகலாம். நல்லா இருக்குங்க. இது size ma'am?
Size X L size sister.
X L மட்டும்தான். பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர்வான பிராண்டு. இதெல்லாமே பிராண்டடு தாங்க இவங்க வச்சுருக்கிறது. இதில் கலர்ஸ் பாருங்கள், மூணு கலர் அவைலபிள் இருக்குது. கிரே, ஒரு க்ரீன், ஒரு அழகான பிங்க்.
Green.
ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர்வான ஒரு பிராண்டட் குர்த்தி. ஆக்சுவலாக இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சு நிறைய சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஆன்லைன் பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல்ல ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குது. இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வியாபாரம் பண்ணுறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் போயிடுச்சு. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட price ma'am?
Four eighty sister.
Four eighty தானா? ஃபைவ் எக்ஸ்எல்லே வெறும் ஃபோர் எயிட்டி கொடுத்துட்ருக்காங்கங்க.
ஆமாம் ஆமாம் sister. Four four X L five X L.
Five four X L and five X L ரெண்டு இருக்குது. இது நல்ல pure cotton cotton rayon material. எவ்வளோ லாங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம்.
கையில் கோட்டாப்பட்டி லேஸ் வந்துடும் சிஸ்டர்.
வாவ், நல்லாயிருக்கு மேம். ஃபோர் எயிட்டிக்கு கண்ணை மூடிட்டு வாங்கலான்ற மாதிரி தான். கோட் மாடல்லாம் minimum seven hundred eight hundred வரும்ல. இவங்க வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கோட் பேட்டர்ன் வித் பெல்ட்டோட கொடுக்குறாங்க. மொதல் வந்து அந்த குர்த்தியோட பேஸ் பார்த்துடலாம். இது வந்து ஒயிட் கலரில் நல்ல லாங் குர்த்தியாக இருக்கும். இது sizes ma'am?
X L sister.
எல்லாமே எக்ஸல் சைஸ் தாங்க வரும். இதுக்கு வர கோட் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கோட் வரும். இந்த கோட் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இது மெட்டீரியல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வாவ் அப்படின்ற மாதிரி. இதோட பெல்ட்டு. ஸோ இந்த மூணு பீஸும் சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வருது. எக்ஸலு நான் கலர் காட்டுறேன். கலர் பாருங்கள், நேவி ப்ளூ இந்த பேஸ் அப்படி. இது ஒயிட்டு தாங்க எல்லாத்துக்குமே பேஸு. அடுத்தது பாருங்கள், ஒயிட் வித் கிரே மாதிரி பேட்டர்ன் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பிளாக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு சூப்பர் பெல்ட்டும் வந்துடும். இந்த சூப்பர்வான குர்த்தி வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்துமே கோட் மாடல் தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரடா மேம்?
Yes ma'am.
So இதுவுமே five hundred.
Crush material.
material பாருங்கள், Crush material. மேலேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் நல்லா எலாஸ்டிக் இருக்கனால நல்லா தாராளமாக. ஸோ எல் சைஸ் இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். பட் இது எக்ஸல் சைஸ் தான். இல்லை வாங்கி ஒரு புடி பிடிச்சிப்பேன் அப்படின்னா தாராளமாக எம் சைஸ் இருக்கவங்களுமே வேர் பண்ணலாம். இது ஆரிஃப் பிராண்ட் தான். இதுவுமே காட்டுறேன் பாருங்க கோட்டு. இதுதான் கோட்டு. கோட் வந்து நல்லா லாங்காக வந்துடும். பெல்ட் வந்து இந்த மாதிரி இருக்கு.
அதில் வந்து அழகான ஒரு பீச் கலர் இருக்குது. உள்ள பேஸ் பீச் கலர். அதில் பாருங்கள் ஒயிட் வித் ஆரஞ்சு பேட்டர்னில் வந்து ஒரு கோட்டு பெல்ட்டு. அடுத்து வந்து ஒரு லைட் எல்லோ, அதுக்கு சூப்பராக ஒரு ஒயிட் வித் எல்லோவில் வந்து ஃப்ளாட் டிசைன் போட்ட ஒரு coat with belt. Five hundred ருபீஸ்க்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அட்டாச்சு கோட் தான் வேணும் அப்படின்றவங்க இந்த குர்த்தி வாங்கிக்கலாம். இது உள்ளேயே நல்லா அட்டாச்சு, சூப்பராக இருக்கும். இது ஃபைவ் ஃபிஃப்டி வருது. இதில் வந்து ஹேண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஸ்லீவு
மெட்டீரியல் ஹெவியாக இருக்குது சிஸ்டர்.
நல்லா சூப்பராக வந்து நல்லா ரேயான் மெட்டீரியலுங்க, குவாலிட்டியான ரேயான் மெட்டீரியல். கோட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பேஸ் வந்து இதில் எல்லாமே பேஸ் வந்து இதில் எல்லாமே சந்தன கலர் பேஸ் மாதிரி லைட்டாக ஹாஃப் ஒயிட் கலர் மாதிரி வரும்.
பேசுங்க.
உள்ளே வந்து பீச் கலரில் இதில் இருக்குது பேஸ். உள்ளே வந்து பாருங்கள், உள்ளே வந்து பீச் கலரு, வெளியே கோட் வந்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலரு. இதில் இன்னொரு கலர் கூட இருக்குது. இதுவும் எல் எக்ஸ்எல் மட்டும் தானா மேம்?
ஆமாம் சிஸ்டர், எக்ஸ்எல் மட்டும்தான்.
இதுவும் எக்ஸ்எல் மட்டும்தான், பட் எல் சைஸுமே வேர் பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து இதில் வந்து இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள், இது பர்பிள் கலர். இதுவுமே நல்லாயிருக்கும். அழகான purple colour, five fifty rupees. Coat pattern எல்லாமே பிராண்டடு. அடுத்து இதில் ஸ்கை ப்ளூ இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். அடுத்து பார்க்கும்போது ஷிஃபான் மெட்டீரியலில் வித் பர்ஸோட கொடுக்குறாங்கங்க. க்யூட்டாக இருந்தது. இதுலையுமே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஃபோர் கலர்ஸ் வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் ஹிப் கிட்ட வந்து சுருக்கம் வச்ச மாதிரி. இது L size, M size, X L சைஸில் இருக்கவங்க எல்லாருமே போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு அழகான க்யூட் பர்ஸும் வந்ததுங்க. இது எவ்வளோ ப்ரைஸ்ன்னு நினைக்கிறீங்க? எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் நினை போல். பஸ் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பர்பிள் கலர், அடுத்து ஒரு அழகான ஒரு பிங்க் மெரூன் கலர், அடுத்து ஒரு பிளாக். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. Just six hundred rupees. Screenshot எடுங்க, டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆன் வியூ பிராண்டட் குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குர்த்தியோட லென்த்து, சைஸு இதெல்லாமே காமிச்சிடுறேன். எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வச்சுருக்கீங்கல்ல sister?
Triple X L.
Triple X L, S to triple X L வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபோல்டட் ஹேண்ட் டைப்பு. நெக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில். இது எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு வந்து டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் நாலு குர்த்தியாக நீங்கள் எடுக்கும் போது தௌசண்ட் ருபீஸ்க்கு நாலு குர்த்தி எடுத்துக்கலாம். S to triple X L size available இருக்குது. இந்த குர்த்தி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்க டிஸ்பிளே வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா குர்த்தியும் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்காது. நான் டிசைன்ஸ் வந்து காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நிறைய குர்த்திஸ் இருக்குங்க.
இது எல்லாமே ஜஸ்ட் வந்து two seventy rupees single kurti. Four குர்த்தியாக எடுத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
இது என்ன ரேட்டு?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன் வியூவ்லேயே வந்து காலர் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்க்க போகிறது துணி. ஸோ இதுவுமே ஒரு பிராண்டட் குர்த்தி. இதோட சைஸ் எல்லாமே ஆவாசா இருக்குல்ல, ஆவாசா சைஸஸ் வரும். வித் பேக்கெட்டோட கொடுத்துட்ருக்காங்க. எஸ்ல வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வருது. இது collar pattern, three by four sleeve வருது. ஸ்லீவ்ல ஒரு க்யூட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க, பார்த்தா தெரியும். நல்லா லாங்கான ஒரு குர்த்தி, ரொம்ப ஷார்ட்டாலாம் இருக்காது, சூப்பர் லாங்காக இருக்கும். இதெல்லாம் நிறைய இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு. பட் நீங்கள் நாலு குர்த்தியை எடுக்கும் போது, நாலு குர்த்தினா இந்த கோட் பேட்டர்னில் ஒன்று எடுத்துக்கலாம், அந்த காலரை வந்து காலர் வச்ச மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம், நார்மல் ஒன்று எடுத்துக்கலாம், mix பண்ணி எடுத்துக்கலாம்.
Round round neck
இந்த டூ செவன்ட்டி ப்ரைஸில் காட்டுறதுல நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு குர்த்தி சைஸ் வைஸுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு kurti thousand rupees plus shipping.
pure cotton.
அடுத்து வந்து நல்லா ஒரு பியூர் காட்டனில் கலம்கரி பேட்டர்ன் டைப்பில் வருது. அது வந்து தூணி, இது துணி. ஸோ இந்த மாதிரி வருது. இதில் வந்து பாருங்கள், நல்லா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அம்ப்ரல்லா பேட்டர்ன் மாதிரி சைடில் போகும், பட் சைடு கட்டு தான், நைரா கட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட பார்க்கும் போது. இதுவுமே வந்து ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா டூ செவன்ட்டி, நாலு பீஸ் எடுத்தால் வந்து தௌசண்ட். இது எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி நாலு பீஸாக எடுத்துக்கலாங்க, எந்த குர்த்தி வேணாலும். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ராம் லாங் அம்ப்ரெல்லா. இதுவுமே பிராண்டட் குர்த்தி, சிமெக்ஸ்ன்ற பிராண்டு. இது எவ்வளோ சிஸ்டர்?
இது four thirty sister.
Just four thirty ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க லாங் அம்ப்ரெல்லா குர்த்தி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி கொடுத்துட்ருக்காங்க. Size sister M to double X L size இவங்க கிட்ட இதில் அவைலபிள் இருக்குது.
M to double X L sister. பிராண்டட்னால வந்து நல்லா வந்து பிராண்டட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா ப்ராப்பராக இருக்கும் சிஸ்டர்.
இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேக்கெட் வச்சுருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வந்து வாவ் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இப்போ அடுத்த கலர் ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். அடுத்து வந்து ஒரு ஒயின் கலர் மாதிரி நல்லா டார்க் ஒரு நவாப்பழ கலரில் ஸ்கை ப்ளூ பேட்டர்ன். இதுவுமே ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. லைட் பிங்க்கில் நல்ல கிராண்டாக இருக்குது நெக். இதுவுமே ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸு. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தாங்க அவங்க இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கணும். இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுங்க. டூ பீஸ் செட்டு பேண்ட்டில் வந்து பேக்கெட் இருக்குது.
ம்
இது பாருங்கள் பிராண்டட். இதோட ப்ரைஸ் பாருங்கள் என்ன ரேட்டுன்னு. இதில் என்ன சைஸஸ் மேம் இருக்குது?
இந்த பீஸில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலருங்க. இது ப்ரைஸ் என்ன மேம்?
Five fifty sister.
இதுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து பேண்ட் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த குர்த்தி இந்த பேண்ட் வந்துட்டுருக்கு.
நல்லா இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் இதில் அவைலபிள் இருக்குது. பேண்ட்டில் வந்து ஒரு சூப்பரான பேக்கெட் வந்துடுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிராண்டட் குர்த்திங்க, பிராண்டட் குர்தா செட் இது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அடுத்து பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவுமே ஃபைவ் ஃபிஃப்டி. இது எல்லாமே நல்ல பியூர் ரயான் மெட்டீரியலில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு ஒரு அழகான பேண்ட் வந்துடுது. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்து வந்து சேம் ஃபைவ் ஃபிஃப்டிலேயே இதுலேயே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லா மேம்?
இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் sister இந்த பீஸு.
இதெல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். M to double X L just five fifty ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. M to double X L five ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சேம் அதே இதில் ரயான் மெட்டீரியலில் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல்லா மேம்?
ஆமாம் சிஸ்டர்.
இதுவும் M to double X L. Neck பாருங்கள், we cut மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எம் டூ டபுள் எக்ஸ்எல்க்கு வந்து ஒரு நல்ல பியூர் ரயான் மெட்டீரியலில் ஒரு pant with kurti kurta set வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதோட பேண்ட் வந்து கேதரிங் பேண்ட்டு கிடையாதுங்க. அது பார்த்தோன்னே கேதரிங் நினச்சிக்க போறீங்க. நார்மல் பெலாசோ டைப்பில் இருக்கும் இந்த பேண்ட்டு. ஒரு க்யூட்டான பேக்கெட்டோட ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அடுத்து நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வேறு கலர் வந்து இது இதுவும் ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் உங்களுக்கு. அடுத்து என்ன மேம் பார்க்க போகிறோம்?
இது Avira brand sister.
So வந்து இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவிரா, துணி அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க.
Avira
அடிக்கடி ஆவாசா பிராண்ட் கூட இவங்க கிட்ட வரும். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Size ma'am?
size M to double X L sister.
M to double X L size வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பரான குர்த்தி. இதுவுமே எயிட் டபுள் நைன் உள்ளது. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
மூணு டாப் எடுத்தால் தௌசண்ட் எடுக்கலாம் சிஸ்டர்.
மூணு டாப் எடுத்தால் தௌசண்ட், த்ரீ டாப்ஸ் எடுத்தால் இதில் தௌசண்ட் ருபீஸ். ஆ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அடுத்து வந்து நல்ல பியூர் எம்ப்ராய்டு, நல்ல ரயான் மெட்டீரியலில். ஸோ இதுவுமே அந்த பிராண்டட் குர்த்தி. இது எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க. சைட் கட் வச்சு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமா மேம்?
ஆமாம் சிஸ்டர்.
மூணு குர்த்தி எடுத்தால் ஆயிரம் ரூபா, சிங்கிள் குர்த்தியாக எடுத்தால் three fifty rupees.
Pure cotton இது.
இது பியூர் காட்டன் குர்த்தி, நல்லா எம்ப்ராய்டு வச்சு சூப்பராக இருக்குது. Three fifty rupees single piece. இதோட ப்ரைஸ் டேக் ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்கள். செவன் டபுள் நைன் உள்ளது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தாங்க உங்களுக்கு. வந்து சேம் அதே மாதிரி பிராண்டட் குர்த்தியில் வந்து உங்களுக்கு லிவா டேக் இருக்குது பாருங்கள். இது என்ன ப்ரைஸ் மேம்?
இது four hundred sister umbrella top.
Just four ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க அம்ப்ரெல்லா குர்த்திஸ் எல்லாமே. இது வந்து துணி பிராண்டு. துணி பிராண்டில் பாருங்கள், M to double X L kurtis சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நானூறு ரூபாய்க்கு தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த அம்ப்ரெல்லா குர்த்தி கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்து பாருங்கள், ஒரு அழகான க்ரீன் கலரு. இதில் வந்து மிடில் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து இது M to double X L available இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு.
ஆமாம் சிஸ்டர்.
ஹேண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து ஒரு அழகான பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பட்டன்ஸ் வந்துடுது. லிவா டேக் லிவா டேக் இருக்குது.
ரயான் மெட்டீரியல் சிஸ்டர்.
நல்லா பியூர் ரயான் மெட்டீரியல் பிராண்டட். இதெல்லாமே M to double X L available இருக்குங்க.
ஆமாம் சிஸ்டர்.
லிவா டேக்கோடு வருது. நல்லா long kurti just four hundred ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அம்ப்ரெல்லா குர்த்தி சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா two piece set just two fifty ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. செமையாக இருக்குங்க. நல்லா பியூர் காட்டன் குர்த்தி. சை இதில் எல்லாமே சிங்கிள் செட்டு தான் அவைலபிள் இருக்குது. கிளியரன்ஸ் தான். ஆக்சுவலாக இவங்க வீட்டில் வச்சு பக்கத்தில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஆன்லைனுக்குள்ளே வராங்க. இது வந்து உங்களுக்கு எம்மு எல்லு சைஸ் இருக்கவங்க போட்டுக்கலாம். இது வந்து சூப்பர்வான காட்டன் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது இவங்க கிட்ட இப்போ ஸ்டாக்கு. நீங்கள் வந்து டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண முடியாது, நம்ம வந்து வீடியோ லென்த்தாக போயிடும் வேறு.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் காட்டுறோம் பாருங்கள் கலெக்ஷனு. இதோட டாப் இது, இது பாட்டம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து டாப்பு, இது பாட்டமு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். டூ ஃபிஃப்டிக்கு நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. அடுத்த செட் பாருங்கள். இது டாப், இது பேண்ட்டு. இது தேர்ட்டி எயிட் சைஸு. இதெல்லாமே சிங்கிள் செட்டு தாங்க இருக்கு. ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான். யார் காண்டாக்ட் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து ஃபார்ட்டி சைஸு. அடுத்து வந்து பிராஞ்சுல் பிராண்டு. பிராஞ்சுல் பிராண்டில் பார்த்தீங்கன்னா குர்தா செட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் ஒரு செட் ஓப்பன் பண்ணுறேன், மற்றது எல்லாமே உங்களுக்கு அந்த டே அதை பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியே வந்துடுது. டாப்பு, பேண்ட்டு அண்ட் துப்பட்டா. நல்லா பியூர் காட்டன். Size ma'am? இது எல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் இருக்குது. கிளியரன்ஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா லாங் குர்த்திங்க இது. நல்லா பார்த்தா தெரியும், நல்ல லாங் குர்த்தி. இதுக்கு துப்பட்டா அண்ட் பேண்ட்டு. என்ன ப்ரைஸ் மேம் வருது?
Six hundred sister.
இது just six hundred rupees. Pranjal brand ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நான் காட்டுறேன். கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. நான் ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி பேண்ட் எது டாப் எதுன்னு மட்டும் காட்டுறேன். இது டாப்பு, இது துப்பட்டா, இது பேண்ட்டு. இதோட செட் வந்து வேர் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே லாங் குர்த்தி பிராஞ்சுல சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அகைன் அடுத்த செட் காட்டுறேன் பாருங்கள். இது டாப்பு, இது வந்து துப்பட்டா, இது வந்து பேண்ட்டு. ஸோ இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் வருது. இதோட இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பொண்ணு போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும் அதோட செட்டு. அதில் வந்து கிளியரன்ஸ் சேல் தாங்க. ஏன்னா வந்து இதில் கம்மி கலெக்ஷன்ஸ் தான் அவங்க வச்சுருக்காங்க.
ஸோ டாப், பேண்ட்டு, துப்பட்டா. இது வந்து வியர் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு தாராளமாக வாங்கலாம், வர்த்துங்க. டாப்பு, துப்பட்டா அண்ட் பேண்ட்டு சூப்பராக இருக்குது. இது வியர் பண்ணால் இந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க போகிறது ஷார்ட் டாப்பு. நம்பவே மாட்டீங்க, ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இது கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே நல்லா பியூர் ரயான் மெட்டீரியலில் இருக்கும். இது வந்து ஃப்ரீ சைஸ் தாங்க. சில எம் இருக்கும், எக்ஸ்எல் இருக்கும். நீங்கள் சைஸ் மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. இது எல்லாமே ஓப்பன் பண்ண முடியாது. நான் ஜஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் பேட்டர்னு. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. பலாசோ பேண்ட்ஸுமே வச்சுருக்காங்க. இதில் வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக வாங்கவே முடியாது. பட் இவங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் கம்மியாக காட்டுறேன். இவங்க இன்னும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இவங்க வீடியோ போடுறோம், அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. இது இல்லாமல் இவங்க பெலாசோ பேண்ட்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு டாப் தான் பாருங்கள். கொஞ்சம் வந்து மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். பலாசோ பேண்ட் பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரீ சைஸு பலாசோ பேண்ட்டு. வீட்டுக்கெல்லாம் போட்டுக்க இல்லை வெளியே போட்டுக்கலாம் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டிசைன்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ மட்டும் உங்களுக்கு காட்டுறேன்.